ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம்.
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று
உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா என்று ஈசாய் கேட்டான்.
என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன், இன்னும் எல்லாருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது சாமுவேல் ஈசாயை நோக்கி, ஆள் அனுப்பி அவனை அழைப்பி, அவன் இங்கே வருமட்டும் நான் பந்தியிருக்க மாட்டேன் என்றான்.
ம் உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? நமக்கு தெரியும், சாமுவேல் ஈசாயின் வீட்டிற்கு வருகிறான், அவர்களோடு கூட பந்தி இருக்கும்படி எல்லாரையும் அழைப்பிக்கிறான். பிள்ளைகள் எல்லாம் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்லும்போது ஈசாய் என்ன பண்ணுகிறார்? தாவீதை விட்டு மீதி எல்லாரையும் அழைச்சிட்டு வரார். அபிஷேக தைலத்தை ஒவ்வொரு பேர் தலையில ஊற்று ஊற்றும்படிக்கு போகும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல, இவனை நான் புறக்கணித்தேன், இவனை நான் புறக்கணித்தேன், மனுஷன் பார்க்கிறபடி நான் பார்க்க மாட்டேன், இவன் அல்ல, இவன் அல்ல என்று சொன்னபோது சாமுவேலுக்குள்ள ஒரு கேள்வி, இன்னும் இந்த வீட்டில் ஒரு நிறைவு வரலையே, இங்கே தானே கர்த்தர் என்னை அனுப்பினார், இந்த குடும்பத்தில் தானே அனுப்பினார், ஆனா இந்த வீட்டில் இன்னும் ஒரு நிறைவு வரலையே. எனவே தான் ஈசாயை பார்த்து கேட்கிறான், உன் பிள்ளைகள் இவ்வளவுதானா? அப்பதான் ஈசாய் சொல்றேன், எனக்கு இன்னொரு பையன் உண்டு. உடனே சாமுவேல் கேட்கிறார், சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க, அவன் இந்த பந்தியில் வந்து அமரு மட்டும் நான் சாப்பிட மாட்டேன். ஆக்சுவலா தகப்பன் ஈசாய் அல்லவா இந்த உத்தரவாதம் எடுக்க வேண்டும். நான் உபவாசம் இருப்பேன். எதற்காக? எனக்கு இன்னொரு பையன் உண்டு, அவனும் இந்த பந்தியில் வந்து அமரணும். இது ஈசாய், இது உண்மையிலே அது தகப்பனுக்கு ஒரு பெரிய அடியும் ஒரு அவமானமும் கூட இல்ல. மறந்து விட்டான் தாவீதை, மறந்து விட்டானா அல்லது இதற்கு எல்லாம் இங்கே வரமாட்டான் என்று ஒதுக்கி விட்டானா தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் கேட்கிறார், உனக்கு பிள்ளைங்க இவ்வளவுதானா? உன் பிள்ளைங்க இவ்வளவுதானா? நான் உன் கையில் தந்த பிள்ளைகள் இவ்வளவுதானா? இல்ல, இன்னொருத்தர் இருக்கிறான். எங்க சாமுவேல் சாப்பிடலைன்னா அந்த பந்தியில வேற யாரும் சாப்பிடக்கூடாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் இங்கே வரும் மட்டும் ஒருத்தரும் சாப்பிடக்கூடாது. என கேட்கிற அன்பு பெற்றோரே, ஆண்டவர் நம் கையில் தந்த பிள்ளைகளை குறித்து நம்மிடத்தில் கணக்கு கேட்பார். உன் பிள்ளைகள் எங்கே? உனக்கு இவ்வளவு பிள்ளைங்க தானா? இல்ல, இன்னொருவன் இருக்கிறான், அவன் வரட்டும், அவன் வரும் மட்டும் நான் ஒன்றையும் புசிக்க மாட்டேன். அதை புரியும்படி சொல்றேன், அவன் வரும் மட்டும் நான் உபவாசிப்பேன். பிள்ளைகள் கர்த்தருடைய பந்தியில வந்து அமரணும். பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்துல வந்து இருக்கணும். இதுவே தகப்பன் அல்லது பெற்றோர் எடுக்கிற உத்தரவாதம். இதற்காக என்ன செய்ய போகிறோம்? இதற்காக தேவ சமூகத்தில் உபவாசித்து ஜெபிக்க போகிறோம். பிள்ளைகள் தேவ சமூகத்தில் வரணும். பிள்ளைகள் கர்த்தருடைய சந்நிதியில வரணும். அவன்லாம் வரமாட்டான், நான் மட்டும்தான், அவன்லாம் வரமாட்டான். இல்ல, உத்தரவாதம் எடுங்கள். நான் இந்த நாளிலே வேறொரு காரியத்துக்கான உத்தரவாதங்கிற வேர்டு வந்ததுதான் நமக்கு பிரசங்கம் ஓடுமே. உடனே அப்படி மூணு நாள் மூணு பிரசங்கத்தெல்லாம் ரெடி பண்ணேன். ஆண்டவர் அதெல்லாம் நான் சொல்றதை சொல்லு. ஆமென். இன்னைக்கு பிள்ளைகளுக்காக பெற்றோர் உத்தரவாதம் எடுக்கணும். ஐந்து காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்து காரியங்கள். ஒன்று, ஆமென், சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு மூன்று. எழுதுறவங்க எழுதிக்கோங்க, தெரிஞ்ச வசனம், அதனால் நான் சொல்லிக்கிறேன். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல் இருக்க வேண்டும். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் இருக்க வேண்டும். ஒரு ஆள் மிஸ் ஆகக்கூடாது. பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் இருக்க வேண்டும். ஒலிவ மர கன்றுகளை போல் இருக்க வேண்டும். ஓங்கி வளர்கிற விருட்சம் போல இருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் நாட்டப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். வந்து போகிறவர்களாய் இருக்கக்கூடாது. இந்த விஷயத்துல பெற்றோர் உத்தரவாதம் எடுக்க வேண்டும். என் பிள்ளை அதுல டாப், இதுல டாப், அப்படி டாப், இப்படி டாப், அதெல்லாம் தேவை. அது நான் அந்த அஞ்சு பாயிண்ட்ல வச்சிருக்கிறேன். ஆனா அது கடைசியா தான் ஆண்டவர் காட்டி தந்தார். முதல்ல என்ன? கர்த்தருடைய பந்தியில, கர்த்தருடைய சமூகத்துல ஒலிவ மர கன்றுகளை போல இருக்கணும். தாவீது சொல்லுகிறான், தன் தாயை குறித்து சொல்லுகிறான், நான் என் தாயின் பால் உண்கையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கையா இருக்க பண்ணினீர் என்று. அப்படின்னு என்ன அர்த்தம்? தாய் தன் தாவீதுக்கு பால் கொடுக்கும் போதே கர்த்தர் பேரில் இருக்கிற நம்பிக்கையை ஊட்டி கொண்டிருக்கிறார். இதனுடைய ரிசல்ட் என்ன? ஐம்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன். ஆமென், ஆமென். பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல பிள்ளைங்க இருக்கணும்னா பிள்ளைகளுக்கு கிறிஸ்துவின் மேல் இருக்கிற நம்பிக்கையை ஊட்டணும். கர்த்தரை நம்பு. அதுதான் தாவீது சொல்லுகிறார் எழுபத்தி ஒன்றாவது சங்கீதத்துல, நீர் என் சிறுவயது முதல் நீரே என் நோக்கமாயிருந்தீர்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? சின்ன வயசுல எந்த ஒரு காரியம் கேட்கும் போதும் பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீ நம்ம ஊர்ல இப்போ உள்ள சொல்ல, நீ ஏசப்பா கிட்ட கேளு, நீ ஏசப்பா கிட்ட கேளு. சின்ன வயசுல நீ என்கிட்ட கேட்கறது ரைட், ஆனா என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நீ அவர்கிட்ட கேளு. தாவீது அப்படி பழக்கப்பட்டான், தாவீது அப்படி வளர்க்கப்பட்டான். எனவேதான் தாவீது சொல்லுகிறான், என் சிறு வயது முதல் நீர் என்னுடைய நோக்கமாயிருந்தீர். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட விருட்சங்களாய், ஒலிவ மர கன்றுகளாய். ஒலிவ மர கன்று சின்னதுதான், சின்ன ஒரு கன்று தான் கொண்டு வைக்கிறது இல்ல ஒரு செடி, அதுக்கப்புறம் தான் அது ஓங்கி படரும். அப்ப சிறு வயது முதலே தேவ சமூகத்துல பிள்ளையை நிற்க வைக்க, நிலை நிறுத்த பழக்க வைக்கப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இது ஆசீர்வாதம். பிள்ளைகள் தேவ சமூகத்தில் நிலைத்திருப்பது ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. தேவ சமூகத்துல பிள்ளைங்க நாட்டப்படணும், கர்த்தருடைய சந்நிதியில வளரணும், தெய்வீகத்துக்கு அடுத்த காரியங்கள்ல பிள்ளைங்க ஈடுபடணும். ஜெபம், வேத வாசிப்பு, இது பிள்ளைகளுடைய அன்றாட வாழ்க்கையை மாறணும். இதுல அதிகம் கவனம் செலுத்தணும். மேக்ஸ் படிச்சியா, கெமிஸ்ட்ரி படிச்சியா, பிசிக்ஸ் படிச்சியாங்கிறத காரியத்தை மாத்திரம் பாட்டுட்டு பார்த்துட்டு இன்னைக்கு பைபிள் படிச்சியான்னு கேட்க விட்ட எத்தனை நாட்கள்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். பிள்ளைங்க நாட்டப்படணும் தேவ சந்நிதியில. பிள்ளையுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தொய்ந்து போகிறதை குறித்து பாரப்படவில்லை என்றால் நாம் பிள்ளைகளை சரியான வழியில் நடத்தவில்லை என்ற அர்த்தம். எல்லாமே நம்ம கைக்குள்ள இருக்கும்னு கிடையாதுங்க. சில காரியங்கள் கைவிட்டு போகும். அந்த நேரத்துல தான் நம்ம பாரப்பட்டு தேவ சந்நிதியில சாலம் சாமுவேல் சொல்லுகிற வார்த்தையை பிடித்து கொண்டு, அந்த இளையவன் இந்த பந்தியில் வந்து அமரும் மட்டும் நான் புசிக்க மாட்டேன். இந்த உத்தரவாதம், இப்படி அவன் உத்தரவாதம் எடுத்தபடியினாலே தாவீது அழைத்து கொண்டு வரப்பட்டான். தாவீதின் தலையில் அபிஷேகம் ஊற்றப்பட்டது. தாவீது எல்லாரை விட மேன்மையாய் உயர்த்தப்பட்டார். கரங்களை தட்டி இன்னைக்கு எந்த பிள்ளைகளை குறித்து பாரப்படுகிறீர்களோ, யாரை குறித்து கவலைப்படுகிறீர்களோ, அவர்களை குறித்து உத்தரவாதம் எடுங்கள். மற்ற எல்லாரை காட்டிலும் அந்த பிள்ளையை, அந்த பிள்ளையை கர்த்தர் மேன்மையாய் வைப்பார். ஆமென், ஆமென் சொல்லுங்க. பிள்ளைகளை குறித்து உத்தரவாதம் எடுக்கதான் ஆயுளையும் சுகத்தையும் ஜீவனையும் தந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென். உத்தரவாதம் எடுங்கள். பிள்ளைகள் பந்தியை சுற்றி இருக்கணும். என் பிள்ளை என் அப்பா சமூகத்துல வளரணும். ஆமே. பிள்ளை தன் வயிற்றில் தோன்றும் முன்னமே அன்னாள் அந்த காரியத்துல உத்தரவாதம் எடுத்தா, நீர் எனக்கு தரக்கூடிய ஆண் பிள்ளை உங்க சமூகத்துல தான், உங்க சமூகத்துல தான். பிள்ளைங்க, அதான் நான் சொன்னேன் இல்லவா, பிள்ளைகளுக்காய் காத்திருக்கிறவர்களே இப்பொழுதே கண் அவ எப்படி சோம் பண்ற, அழுது மனம் கசந்து அழுது, உமக்கென்று வளர்க்க எனக்கு ஒரு பிள்ளை தாங்க. என் பிள்ளை உங்க சமூகத்துல இருக்கணும். ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறானா? அதாவது நம்ம பல நேரத்துல பிள்ளை ஆண்டவர் சமூகத்துல இருக்கிறானா அவன் ஆசீர்வதிக்கப்படுவான், அவன் ஆசீர்வாதமா இருப்பான். ஆண்டவரை மட்டும் உறுதியை பிடிக்க பழகிட்டானா அவன் பிழைச்சிருவான், அவன் வாழ்ந்துருவான். உலகம் சொல்ல இந்த தொழிலை கற்றுக்கோ, அதை கற்றுக்கோ, இதை கற்றுக்கோ. நீங்க சின்ன வயசுல இருந்து ஒரு காரியத்தை உறுதியா, ஏன்னா நாம எப்பவுமே பிள்ளைங்க கூட இருப்போமான்னு தெரியாதுல்ல, எதுவுமே தெரியாது. ஆனா பிள்ளைங்களுக்கு அப்பா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, இந்த நம்பிக்கையை அதிகம் ஊட்டாமல் ஆண்டவர் இருக்கிறார், இந்த நம்பிக்கையை ஊட்டி பழகிட்டீங்கன்னா ஆமென். எதுவும் நிரந்தரம் கிடையாது. ஒரு தாயும் தகப்பனும் பிள்ளைகளுக்கு மலை போன்றவர்கள், பர்வதம் போன்றவர்கள். ஆனால் ஒரு நாளில் நிச்சயம் மலை விலகும், பர்வதம் நிலை பெயரும். ஆனால் அது நடுவில் ஓ நாம் ஆராதிக்கிற தேவனுடைய கிருபை பிள்ளைகளுக்கு என்றும் விலகாமல் இருக்கும். இந்த நம்பிக்கையை ஊட்டணும். அப்பதான் பிள்ளைங்க தேவ சமூகத்தில் நிலைத்திருப்பாங்க. கர்த்தர் பேரில் நம்பிக்கையா இருக்க பண்ணணும். அதிகமா வசனத்தை கேட்க வைக்கணும். அதிகமா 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 பிள்ளைகள் காதுல சின்ன வயசுலேயே அந்நிய சத்தங்கள் கேட்க விடாதபடிக்கு தடுக்கணும். எனவேதான் சினிமாலாம் பார்க்கக்கூடாது, சினிமா பாடெல்லாம் வீட்டில் தொனிக்க கூடாது, தேவையில்லாத சத்தங்கள் வீட்டில் வரக்கூடாது. சின்ன வயசுல அந்த வசனங்கள் தான் பிஞ்சு மனசுல அப்படி விதைக்கப்படணும், விதைக்கப்படணும். பிள்ளைங்களை குறித்த முதல் ஃபோக்கஸ் என்ன? என் பிள்ளை பந்திய சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றை போல இருக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் நாட்டப்பட்ட வேரூன்றி வளருகிற விருட்சம் போல இருக்கணும்.